தயவு. அந்த பாட்டு வந்து தனிப்பாடலில் வரும். அந்த தனிப்பாடல்னா அதில் எந்த ஒரு தலைப்பு கீழே இல்லாமல் அதை எழுதுறாரு.
ஆ. ம்.
அந்த பாடல் என்னன்னா, அந்த பாடல் முதல்ல பாடிடுறேன்.
ஆ.
ஓங்கார அணை மீது, ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம், ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம், உவந்தனது மணவாளர் சிவந்த வடிவகன்றே ஈங்கார பலிக்கு வடிவெடுத்து எதிரே நின்றார். இருந்தருள்க என எழுந்தேன், இருந்தருள்க என எழுந்தேன். எழுந்திருப்பதல்லே எழுந்திருப்பதென்னே ஆங்காரோ ஒழியல்ற, ஆங்காரம் ஒழி என்றார் ஒழிந்திருந்தேன். அப்போது அவர் நானோ நான் அவரோ அறிந்திலன் முன் குறிப்பை ஊங்காரத்து இரண்டுருவோ, ஊங்காரத்து இரண்டுருவோ ஒன்றானே. அங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே, ஆங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே. அம்மா கேக்குதுங்களா?
ஆ, கேக்குதுங்க, கேக்குதுங்கய்யா. ரொம்ப நல்லா இருக்குங்கய்யா பாட்டு கேட்கறதுக்கே அவ்வளோ இதுவா இனிமையா இருக்கு உங்களுக்கு.
ஆமா. இந்த பாடல்ல இருக்கிற ஒரு கடைசி வரியில் தான் வந்து அந்த பெருவெளி அனுபவம் சொல்றார். எல்லாமே பெருவெளி அனுபவம்.
ம். ம்.
அந்த இப்போ வடலூர்ல கூட பெருவெளின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா.
அந்த வடலூர் பெருவெளி சபைக்கு எதிர்க்க பெருவெளி இருக்குன்ட்டு வள்ளலார் கண்ட அந்த உள்ள கண்ட பெருவெளியைத்தான் வெளியில ஒரு பேர் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த நிறைந்த பெருவெளியே அப்படின்னு முடிக்கிறார்.
ம். ம்.
ஆனா என்ன நிறைந்த பெருவெளி? நிறைந்த பெருவெளின்னா அந்த எது நிறைந்திருக்கல?
ஆ.
வெற்றிடம் தான் இருக்கு.
இல்லை இல்லை, வெற்றிடத்துல வெற்றிடம்னு ஒன்று கிடையவே கிடையாதான்.
கிடையாதா? ஆ ஆ
வெற்றிடம்னு ஒண்ணுக்கு வெறும் அதாவது சூன்ய வெளின்னு ஒன்று கிடையவே கிடையாதான்.
சரி, இப்ப நம்ம இருக்கிற ஸ்பேஸ் எல்லாம் இருக்கிற இடம்லாம் இப்போ உட்காந்துருக்கோம், இப்ப சுத்தி இருக்கிற இடம் காலி இடத்துல நம்ம வெற்றிடம் தானே சொல்லுவோம் நம்ம.
அதுக்கு பேரு பூத ஆகாசம்.
பூதாகாசமா? அந்த ஸ்பேஸே பூதாகாசமா?
இந்த ஆமா, இது ஒரு பூதம். இது பஞ்சபூதத்துல ஒரு பூதம்.
ம்.
இது வந்து விஞ்ஞானிகள் அதை ஒத்துக்க மாட்டாங்க.
ஸ்பேஸ்.
5 பூதத்துல ஸ்பேஸ்ன்ற பூதத்தை ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ.
அது ஒன்றும் கிடையாது அப்படின்னு.
ம்.
அது காற்று, நெருப்பு, நீர், மண் இது மட்டும் ஒத்துக்கிறாங்க.
ம். ஆ. சரி.
ஸ்பேஸ் வந்து அது ஒரு பூதம், அது ஏதோ ஒரு பொருள் இருக்கு, அதை ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம மெய்ஞானிகள் தான் அது வந்து பூத சக்தி, அது எல்லாமே விண் அணுக்களால் ஆனது எல்லாமே.
ம்.
ஹலோ,
ஆ, கேட்டுருக்கேன் கேட்டுருக்கேன், சொல்லுங்க.
ஒன்னொன்னும் மிக ஒரு கடுகளவு அந்த வெற்றிடத்தை எடுத்துக்கன்னா அதுக்குள்ள வந்து லட்ச கோடி கோடிக்கணக்கான விண் அணுக்களின் செறிவு நிலை தான் அந்த இடம் அப்படின்னா பார்த்துங்களேன்.
ம். ம்.
அப்போ ஒவ்வொன்றுமே விண் அணுக்களால் ஆனது, அதனுடைய செறிவு நிலை தான் அந்த பூதாகாசம்ன்றது. அதை தான் ஸ்பேஸ்ன்றோம், இடன்றோம்.
ம். ஆ.
இதுக்கு உள்ளீடா ஒன்று இருக்கு,
ம்.
அதுதான் கடவுள் வெளி, பெருவெளின்றது.
ஆ.
அதுதான் அன்பு என்கின்ற ஒரு வெளி.
ம்.
அதை வந்து வள்ளல் பெருமான் இயற்கை உண்மைன்றார்.
ஆஹா.
இயற்கை உண்மை, சத்து பொருள், அன்பு.
ம்.
அன்பு என்கின்ற ஒரு இருப்பு வெளிதான் அது அகண்டமா இருக்கு, அது எல்லை கிடையாது.
ஆ.
அதிலிருந்து உருவானதுதான் இந்த பூதாகாசம். அப்போ அந்த ஹலோ,
ஆ, சொல்லுங்க, கேட்டுருக்கேன், சொல்லுங்க.
ஆமா, அந்த பூதாகாசத்துக்கு இடம் கொடுத்திருப்பது தான் அந்த பெருவெளி அப்படின்ற நிறைந்த பெருவெளின்னா அந்த சத்து பொருள் நிறைந்த பெருவெளி.
ம். ஆ.
அதை தான் இயற்கை உண்மை அப்படின்ற ஒரு வார்த்தையா சொல்றார். இயற்கை உண்மை வடிவினரே அணையவாரீர், இயற்கை விளக்கத்தவரே அணையவாரீர், இயற்கை இன்பினவரே அணையவாரீர்லாம் ஒரு பாட்டு வரும்.
ஆ.
ம்.
இதுக்கு மேலே நீங்க விண்ணப்பம் திருவருட்பா உரைநடை பகுதியில் 4 விண்ணப்பம் இருக்கும்.
ஆ. ம்.
அந்த விண்ணப்பத்தில் சொல்லுவார், இயற்கை விளக்கம் நிறைவாகிய சத்திய ஞான சபைக்கண்ணே.
ம்.
அந்த நிறைன்ற வார்த்தை வந்து பார்த்தீங்களா?
ஆ, ஆமா.
இயற்கை விளக்கம் நிறைவாகிய சத்திய ஞான சபைக்கண்ணே, இயற்கை உண்மை நிறைவாகிய அருட்பெரும் ஜோதி சொரூபராய், இயற்கை இன்பம் நிறைவாகிய சிவானந்த ஒருமை திருநடனச் செய்கையை எவ்வுயிரும் இன்பமடைதல் பொருட்டு புரிகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே.
ம். ம்.
அந்த மூன்று இது நிறைவாகி இருக்கிறான். இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம்.
ம்.
இதுதான் சத்து சித்து ஆனந்தம், சச்சிதானந்தம் சொல்றது.
ஆனந்தம்.
இன்னும் சுருக்கமா சொல்ல போனா சி வா இம்.
ம்.
சின்றது அன்பு இருப்பு, வா அப்படின்றது அருள் உணர்வு, அதுதான் அருட்சக்தி.
ம்.
இம் என்றது அந்த பேரின்பம் விளைகின்றது. இது மூணும் சேர்ந்து ஒண்ணுதான்.
ஆ.
இது அதாவது சிவம் அப்படின்னால் அன்பே சிவம் இல்லைங்களா?
ஆமா.
அந்த அன்பு கடவுளுக்கு உள்ள அந்த இயற்கை உண்மை என்கின்ற அன்பு கடவுளுக்கு உள்ள அந்த பெருவெளி இருக்கு. அந்த பெருவெளி அது ஒன்றுதான், ஆனா அது மூன்று பகுதிகள் இருக்கு.
ஆ.
அது ஒரு பகுதி உண்மை, இன்னொரு பகுதி விளக்கம், இன்னொரு பகுதி இன்பம். இது மூணும் ஒன்னாதான் இருக்கு, இதை பிரிக்கலாம் முடியாது.
ஆ. ஆ.
அந்த ஒரு நிலைதான் நிறைந்த பெருவெளியேன்னு சொல்றார். அந்த அனுபவத்தை எப்படி பெற்றுக்கொண்டார் அப்படின்றத அந்த பாடல்ல விளக்கிறார்.
ஆ.
ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம் அப்படின்றார்.
சரி. ம்.
இந்த இடத்துல ஓங்காரம் அப்படின்றது ஆ உ இம். இது ஆ உ இம் ஆ உ இம் சொல்லினா ஓம்னு வந்துடும்.
ஆமா.
இதுல அகரம் உகரம் மெயினா எடுத்துக்கிறார்.
ஆ.
உகரம்ன்றது உணர்வு,
ம்.
நம்முடைய உணர்வு,
ம்.
அது ஒரு வெளிதான்.
ம்.
மனிதன்றது ஒரு உணர்வு தான்.
சரி.
அந்த உணர்வு தான் நம்ம தலைக்கு நடுவுல இருக்கு.
ஓகே. ம்.
அந்த உணர்வுக்கு உள்ள ஒரு உணர்வு இருக்கு, அதுதான் அருள், அருள் உணர்வு.
ம். ஆ.
அதுதான் கடவுள் ஒளி, அதுதான் அருள் ஒளி, அருட்ஜோதி. அப்ப அருட்ஜோதி ஆ அப்படின்ற எழுத்தனால சுட்டப்படுது.
ம். ம்.
நம்முடைய உணர்வு ஊ என்ற எழுத்துனால சுட்டப்படுது. ரெண்டும் ஒன்னாதான் இருக்கு, ஆனா நம்ம அதை அறியாது இருக்கிறோம்.
ஆ.
ஆக நாம இருப்பதும் அவர்தான்,
சரி. ம்.
நமக்குள்ள இருக்கிறதும் அவர் தான், ரெண்டுமே அவர் தான்.
ஓகே.
அகரம்ன்றது பரமான்மா, உகரம்ன்றது ஜீவான்மா. இது ரெண்டும் தனித்தனியெல்லாம் இருக்க முடியாது.
ம்.
அது வந்து தன்னை தானே அனுபவிக்கிற ஒரு நிலை அகர உகரம்.
ம்.
உகரம்ன்றது அனுபவிக்கும்,
ம்.
அகரம்ன்றது அனுபவத்தை கொடுக்கும்.
சரி.
ஆக அனுபவத்தை கொடுக்கிறவரே அனுபவிக்கிறவரும் இருக்கிறார்.
ஓகே. ஆ.
ஆக நாம் நாம் சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது.
ம்.
நாமாகவும் இருப்பது இறைவன் தான்.
ஓகே. ஆமா.
இதுதான் வந்து ஆன்ம நிலை. அகரம் உகரம் ரெண்டும் சேர்ந்துதான் ஆன்ம நிலை. இதை தான் வந்து எட்டோடு இரண்டு சேர்த்து எண்ணவும் அறியீர் எத்துணை கொள்கின்றீர் பித்துலகிறேன்னு சொல்லுவார்.
ம். ம்.
ஆனா 8, ஆன்னு போட்டோம்னா 8, ஊன்னு போட்டோம்னா 2.
ஆ.
தமிழ் அந்த காலத்துல வந்து இப்ப இருக்கிற 1 2லாம் கிடையாது.
ஓகே. ஆ.
தமிழ் எழுத்தையே எண்ணாகவும் பயன்படுத்தினாங்க.
ஆ. ஆ.
அப்போ 8ன்றது அது ஒரு அர்த்தத்தை குறிக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா எண் குணத்தான்.
ம்.
அந்த ஆன்ற உள்ளொளி எண் குணத்தோடு இங்க விளங்குது நமக்குள்ள.
ம். சரி.
அதான் கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை.
ம்.
திருக்குறள் கடவுள் வாழ்த்துல வருதுங்களா முதல்லயே.
ஆமா.
அந்த ஆன்ற அந்த கடவுள் ஒளி என் குணத்தோடு விளங்குது.
ஆ. ஆ.
அப்ப எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க. ஆண் புண் போட்டா 8, ஊனு
அப்ப ஆண்டுக்கு 8ன்னா 8 எண்ணுக்கு சமமா எப்படி அது?
8ன்னா 8, 8 குணத்தோட விளங்குறாருங்க இறைவன்.
சரி சரி.
அதாவது தன்வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கையிலேயே பாசங்களிலிருந்து நீங்குதல், பேரருள் உடைமை, பேராற்றல் உடைமை, அந்த மாதிரி 8 குணங்கள் பொருந்தியவராக இருக்கிறார்.
ம். ம். ஓகே. சரி.
8 குணங்கள் இது சைவ சித்தாந்தத்தில் வரும் இதெல்லாம்.
ம். ம்.
அதனால்தான் உங்களுக்கு சத்திய ஞான சபை வந்து என் கோணத்தில் இருக்கும், வடலூர் சத்திய ஞான சபை.
ஆமா ஆமா.
அது காரணம் இறைவன் என் குணத்தோடு நம் தலைக்கு நடுவுல விளங்குறார், அண்ணாக்கு மேல.
ம். ம்.
அவருக்கு பேர் தான் அகரம்.
சரி சரி.
அவரோடு தான் நாம இருக்கிறோம், அது உகரம்.
ம்.
ஆனா நமக்கு தெரியலையே,
ஆமா
கடவுளும் இருக்கு இல்லைன்னே சொல்லிட்டு இருக்கோமே.
ஆமா.
அது ஒரு கட்சியே இருக்கு இல்லைங்களா?
இருக்கு இருக்கு. ஆமா.
நாம நம்புறோம், அவ்வளவுதான்.
ம்.
நாம நம்புறோம். ஆனா நாம சொல்றது கடவுள் இருக்கிறான்னு சொல்றோம். நாம அது அனுபவத்தில் நமக்கு தெரியுதா?
அதுக்கு தான் தியான பயிற்சி பண்ணி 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 அதை பார்க்கும்போது நம்ம உணர்வுக்கு உள்ள அந்த கடவுள் ஒளி இருக்கிறது தெரியும். அப்போ நம்ம உணர்வை வந்து உடல் நிலையில வைக்காம அந்த உள்ளொளியோட இணைச்சிடணும், அத்தோட சேர்த்துடணும்.
ம். சரி சரி.
அதுதான் முக்தி நிலை. அந்த நிலையில இருக்கிறார் வள்ளலார்.
ம்.
அந்த ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம் அப்படின்னு சொல்றார்.
ம்.
இந்த நிலையை சொல்றது தான் யா. யான்றது வள்ளலார் வந்து என்னை ஏறா நிலை ஏற்றி விட்டது யாதெனில் தயவுன்னு சொல்றாரு.
ஆமா, தயவு.
இதையே மணிவாசகர் அப்பவே சொல்லிட்டார், தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே.
ம். தயாவான தத்துவனே. ஆமா, சிவபுராணம்.
ஆமா, இந்த தா அப்படின்றது என்ன, யா அப்படின்றது என்னன்றது தான் இந்த பாடல்ல சொல்றார்.
ஆ.
தான்றது பரமான்மா, யான்றது அருள்ஜோதி ஆகிய ஆன்மா. இது ரெண்டுமே கடவுளுடையது தான்.
சரி சரி.
தான்றது அந்த இப்ப நாங்க சொன்னீங்கல்ல நம்மளை சுத்தி இடம் இருக்குன்னு சொல்லிட்டு,
ஆமா,
அதுதான் பூதாகாசம். அதுக்குள்ள ஒரு ஆகாசம் இருக்கு இல்லைங்களா?
அதுக்குள்ள ஒரு ஆகாசம்னா அது எப்படி நம்மளால பார்த்து உணர முடியுமா அதை?
நாம நம்ம நம்ம உணர்வுக்குள்ள போனா அதை உணரலாம் அப்படின்றார் வள்ளலார்.
ஓஹோ.
நம்ம உணர்வுக்குள்ள போனா அதை
சரி, நமக்கு அவ்வளவு நுணுக்கம்லாம் தெரியல நமக்கு. ஏதோ நமக்கு இன்பிட்வீன் ஒரு ரெண்டு பேருக்கு நடுவுல இல்ல ஒரு பொருளுக்கு ரெண்டு பொருளுக்கு நடுவுல அந்த மாதிரி இடம் வெறும் வெற்றிடம் தான் நமக்கு தெரியாது. நம்ம அது அந்த வார்த்தை தான் தெரிஞ்சு யூஸ் பண்றோம் நம்ம வெற்றிடம்ன்ற வார்த்தை.
அதை அதை வெளியில போய் உணர முடியாது, நமக்குள்ள போனா உணரலாம். அதுதான் அந்த வெற்றிடத்துக்கு உள்ளீடா இருக்குது பாருங்க, அதற்கு பேர் தான் பரமாகாசம் சொல்லுவாங்க.
ஆ. ம்.
இந்த பூதாகாசம் உலகிறது பரமாகாசம் அல்லது தகராகாசம் சொல்லுவாங்க.
சரி. ம். ம்.
இந்த அந்த ஆன்ம நிலையில இருக்கும்போது அந்த ஆ ஊ அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஆன்றது தான் அந்த சிவந்த வடிவம் அப்படின்றார்.
ஆ. ஆமா. ஆ ஆ.
அதுதான் நடராஜ பெருமானா இருந்து ஆண்டவர் சதா நடனம் ஆடிக்கிறதுனால அவருடைய திருமேனி சிவந்து போச்சு அப்படின்ற ஒரு அர்த்தத்துல சொல்றார்.
ம். ம். ம்.
அவரோடு கூடி மகிழ்ந்திருக்கிற போது இப்ப தன்னை ஒரு ஆன்ம தலைவியாகவும் இறைவனை தலைவனாகவும் பாவனை பண்ணி சொல்றார்.
ம். ஆ. சரி. ம்.
இப்ப பொதுவா வந்து மணமகள் வந்து கல்யாணம் முடிச்ச பிறகு அந்த பள்ளியறையில் இருக்கும்போது முதல்ல மணமகன் தான் உள்ள இருப்பார்,
ம்.
மணமகள் தான் போவாங்க இல்லைங்களா?
ஆ.
இதில் அப்படி இல்லை, அது அப்படியே மாறுது. அந்த ஆன்ம தலைவி அந்த அணையில உட்கார்ந்து இருக்காங்க.
ஆ.
அப்போ அந்த அகரம்ன்ற அந்த உள்ளொளி பார்த்தீங்க இல்லைங்களா,
ஆமா.
அப்போ அதனுடைய நிலை, உண்மை நிலை பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் முன்னாடி சொன்னீங்க இல்லைங்களா, இந்த இடம் இருக்கு அப்படின்ட்டு, அதுக்கு உள்ள இருக்கிற பரமாகாசம் அதுதான் இதுவா இருக்கின்ற உண்மையை காட்டுறாரு.
ஆமா. ஆஹா.
அதுவே தான் இதுவா இருக்கு
ம்.
அப்படின்ற உண்மையை காட்டும் போது தான், ஆஹா அடாடா, இதுவரையில இந்த இது கூட, இந்த ஆன்ம நிலை கூட நாம நினச்சிக்கிட்டு இருந்தோம், இது கூட கடவுள் அவர் தான் இதுவா இருக்கிறாரு, அப்ப நமக்கு இங்க ஒன்றும் வேலை இல்லை, அப்ப நான்றதே இல்லை, நாம எழுந்துக்கலாம் அப்படின்னு அந்த மெத்தையை விட்டு எழுந்துக்கிறாராம்.
ம். ஆஹா.
அப்ப வந்து இறைவன் சொல்றாரு, எழுந்திருப்பதென்னி ஆங்காரம் ஒழி
ம்.
என்றார், ஒழிந்திருந்தேன். அப்போ இவ்வளவு நாள் நீ நான் நான் சொல்லிட்டு இருந்தது உண்மையில நீ அல்ல, நானே தான் நீயா விளங்கிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஆக தான் என்பதும் நான் என்பதும் இரண்டுமே என்னுடையதுதான்.
ம்.
ஆக நான் நான் நீ நினைச்சிட்டு இருக்க, அது உண்மையில நீ அல்ல, நான் தான். நீ உன்னுடைய வண்ணத்தில் நான் விளங்குறேன், அதனால் நீ ஒன்றும் எழுந்துக்காத, நீ ஒன்றும் எழுந்துக்காத, நீ அப்படியே இரு அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவருடைய உருவமும் இவருடைய உருவமும், அதாவது அந்த பரமாகாச சொரூபம், இவர் அந்த ஓங்கார அணையில இருந்த சொரூபம் யா, ரெண்டும் ஒன்னா கலந்து தய அப்படின்னு மாறிடுது.
ம். ம். ம்.
ரெண்டு உருவம் ஒன்னா கலந்துடுது.
ஆ. சரி.
அந்த இடத்துல தான் அவர் ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சேர்ந்து அந்த இயற்கை உண்மை நிறைவாகிய அந்த பெருவெளி தான் அனுபவத்துல பார்க்கிறார்.
ஆஹா.
இதுதான் பெருவெளி அனுபவம்.
ம்.
அப்போது அவர் நானோ நான் அவரோ அறிந்திலன் முன்குறிப்பை ஊங்காரத்து இரண்டுருவும் ஒன்றானோம் ஆங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே அப்படின்னு சொல்றார்.
ம். ம்.
ஆமா, இது ஒரு அனுபவம், ஒரு முக்கியமான பாடல், ரொம்ப அற்புதமான பாடல்.
ம்.
இதுக்கு வந்து இந்த விளக்கெல்லாம் சொன்னது திண்டுக்கல் சுவாமி சரவணானந்த அவர்கள் தான்.
அப்படியா?
நமக்கு நம்முடைய அறிவுக்கு அதெல்லாம் எட்டாது.
ம். ம்.
அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சத்திய ஞானி. அவர் வந்து வள்ளலாருடைய நிலை என்னன்றதை அவர் அந்த நிலையில போய் அதை அப்படியே அனுபவ ரீதியாக நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. இந்த கருத்தை உங்களுக்கு அவருடைய கருத்தை படித்ததை உங்களுக்கு ஷேர் பண்ணுற, அவ்வளோதான்.
ம். ஓகே.
ஓகேம்மா, ஓகேம்மா, நான்
ம். அவரை பார்த்துருக்கீங்களா நீங்க, திண்டுக்கல் சரவணன்?
பார்த்துருக்கேம்மா, பார்த்துருக்கேம்மா.
எப்போ இது சித்தியானார் அவரு?
அவர் சித்தியானது சூப்பர்மா. எல்லாரும் வந்து சமாதியானவன் சொல்லுவாங்க, நீங்க உங்களுக்கு அவரே உணர்த்திருக்கார் பொழுது அவர் சித்தி.
ஆ.
ஆமா, ஏன்னா பெரும்பாலும் அவர் எப்போ சமாதி ஆயிட்டாரு, எப்போ இறந்துட்டார் சொல்லுவாங்க.
ம். இல்ல, இந்த நிலையில இருந்தவங்களெல்லாம் சித்தி அடைந்தவன் தான் சொல்லுவாங்க ஜென்ரலா இல்லையா?
இதுவரையில
இப்போ சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி எப்போ சமாதி ஆனார் தான் கேட்பாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் ஒருத்தர் தான் இதுவரையில் கேட்டதில் வந்து சித்தியானார் கேட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நீங்கள் கேட்டது, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா. ஏன்னா அவரே உணர்த்திருக்கார் உங்களுக்கு, உங்கள் திருவாக்கால அது சித்தின்ற வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்.
ரொம்ப அற்புதம். அவர் 2006 ஏப்ரல் மாதம் மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சிட்டாருமா.
ஓ, சரி சரி. எந்த ஊர்ல இருந்தார் அவர்? சென்னையிலயா? எந்த ஊர்ல இருந்தார்?
திண்டுக்கல் திண்டுக்கல் திண்டுக்கல்.
ஓகே, அந்த ஃபுல்லா வந்து ஃபுல்லா அந்த ஊர் தானா?
ஆமாம்மா, அந்த ஊர் தாம்மா. ஆமாம்மா.
அவருக்கு நிறைய அனுபவம் வள்ளலார் பார்த்திருப்பார் இல்லையா? பார்த்தார்.
Vallalar அலைந்த நிலையை அவர் அடைஞ்சிட்டாருமா.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
ஒளி தேகம் அடைஞ்சிட்டாரா?
திரிதேக சித்தி அடைஞ்சாரு. ஆனால் அவருடைய உடம்பு நம்ம பார்வைக்கு வந்து எல்லோரும் இறந்த மாதிரி அந்த மாதிரி காட்டிக்கிட்டாரு. அது ஒரு பெரிய காரணம் இருக்கு.
அப்படியா?
அதெல்லாம் சொன்னால் வந்து எல்லோரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஏற்றுக்காதவங்களை நம்ப வைக்கிறது நம்ம வேலை கிடையாது.
கரெக்ட் கரெக்ட். ஆமா.
அது நம்ம வேலை கிடையாது. அவங்க அவர்கிட்டவே வேண்டி அழுது தொழுதா வள்ளலார் சொல்லுவார், இல்லை அவரே சொல்லுவார்.
அவருக்கு நேரடி அனுபவம் இருந்திருக்கு இல்லையா வள்ளலாரோட?
வள்ளலாரோட அவர் சாதாரணமாக நாம பேசுகிற மாதிரி அவர் நெருக்கமாக பேசுவாரம்மா. ஆமாம், நம்ம எப்படி நம்ம உட்காந்து பேசுகிறோமோ அந்த மாதிரி அவர் பேசுவார்.
அவரோட ஃபாலோயரா இருந்திருக்காரு அப்படி.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா.
சொல்லுங்க. எனக்கு அதுதான் எனக்கு ஒரே ஒரு என்னுடைய ஒரே.